அப்ப கோயிலுக்கு போகிறவனுக்கு தான் வளங்கள், கோயிலுக்கு போகாதவனுக்கு வளங்கள் கிடையாதுன்னா, அப்ப இறைவன் எப்படி ஓரவஞ்சனை உள்ளவனா மாறிட மாட்டானா? அப்ப இத நம்ம புரிஞ்சுக்கணும். இது அடிப்படை பிரின்சிபல் என்ன அப்படின்னா, இங்க இறைவனே எல்லாமா இருக்கிறான். அதனால நீ இத செய்ய, இத செய்யக்கூடாதுன்னு அவன் சொல்றது கிடையாது. செய்வதனுடைய நோக்கம் என்னன்னு நாம புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அவ்வளவுதான் விஷயம். அதை தான் இங்க சாஸ்திரம் பேசிக்கிட்டு இருக்கு. அப்ப இது எப்படி நம்ம பண்ண போறோம் அப்படின்னா, வைஸ்வானர பகவானை தியானிப்பவன். இப்ப வந்து வைஸ்வானரன்னா யாரு? ஈஸ்வரன் தானே. விஸ்வம் என்றால் உலகம், அதுதான் வைஸ்வானரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க வந்து வைஸ்வானர பகவானை வந்து தியானிப்பவன் உண்ணும் போது முதல் பகுதியை ஆகுதியாக அளிக்க வேண்டும். இப்ப நீங்க வந்து சாப்பாடுக்கு உட்காருறீங்க சாப்பிட்றதுக்கு, அப்ப உடனே எடுத்து லபக்கு லபக்குன்னு முழுங்கிடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும், முதல்ல வந்து ஒரு கவளம், முதல் சாப்பாடு ஒரு உருண்டை கையில் எடுக்கணும். அதை எடுத்துட்டு ப்ராணாய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மந்திரத்தோட நம்ம அந்த சாப்பாடை வாய்க்குள்ள போடணும். இப்படி நீங்க பிராணாய ஸ்வாஹான்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு நீங்க வாய்க்குள்ள போட்டீங்கன்னா